வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சார், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், அதாவது எங்கள் சென்னை அலுவலகத்திற்கு பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணி அமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், அதாவது வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் மொபைல் 8122414652, 8122414652, 8122414652. சார், இதுதான் சார் இந்த சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, இதுதாங்க அடுக்குமாடி டைப்புங்க. கீழே உள்ள ஃபோட்டோஸ் பாருங்கள், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கா? டைல்ஸ் போட்டிருக்காங்க. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குங்க. அதனால் நீங்கள் நினைச்சலாம் இம்மீடியட்டாக உடனே நீங்கள் குடி போயிடலாம். நல்ல வீடு அகலமாக தான் இருக்குது. சமையலறை. விற்பனைக்கு 3 குடியிருப்புகள், 3 அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஒரே பில்டிங் தான், கங்கா நகர் செவ்வாப்பேட்டையில். எதெல்லாம் வந்திருக்குன்னா, முதல் மாடி F1, முதல் மாடி F1, அது வந்து தெற்கு பார்த்த வாசல். ஏல விலை வந்து 24,64,000. முதல் மாடி F1 தெற்கு பார்த்த வாசல், சவுத் ஃபேஸிங், ஏல விலை வந்து 24,64,000. அப்புறம் முதல் மாடியில் வந்து F2 ஏலத்துக்கு வந்திருக்கு. அது தெற்கு பார்த்த வாசல், சவுத் ஃபேஸிங், 22,49,000. முதல் மாடி F2வில் வந்து தெற்கு பார்த்த வாசல் 22,49,000. அப்புறம் செகண்ட் ஃப்ளோர் S2வில் வந்து கிழக்கு பார்த்த வாசல், செகண்ட் ஃப்ளோரில் இருக்க வந்து கிழக்கு பார்த்த வாசல், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வந்து தெற்கு பார்த்த வாசல், ரெண்டுமே.
இது வந்து கிழக்கு பார்த்த வாசல் 21,50,000ங்க. 21,50,000 ரெண்டாவது மாடி. அனைத்து எந்த குடியிருப்புக்கும் வந்து இந்த இதுக்கு வந்து கார் பார்க்கிங் கிடையாதுங்க. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. லேண்ட்மார்க் எங்கே இருக்குது அப்படின்னா செவ்வாப்பேட்டை காவல் நிலையம் அருகில் இருக்குது. இது கட்டி முடித்து 12 ஆண்டுகள் ஆகிறதுங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் எதுக்காக உங்களை வந்து லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து அதாவது நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நாங்கள் புதுசாக வீடியோஸ் போட போட கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் வந்து உங்களை லைக் போட சொல்கிறோம். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான உங்கள் கேள்வி அனைத்துக்குமே நான் வந்து என்ன செய்கிறேன், இலவச ஆலோசனை வழங்குகிறேன். ஸோ இந்த காணொலி, இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக்குங்கிறத அழுத்துனீங்கன்னா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.